எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது தை மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை நாள் நமக்கு முத்தான வாய்ப்பாய் அமையணும் அப்படின்னு சொன்னால் எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்தையுமே நம்ம சரிவர கடைபிடிக்கணும், எந்த ஐஸ்வர்ய பொருட்கள் நம்ம வீடுகளில் இந்த குறிப்பிட்ட தை முதல் வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது நிறைந்திருக்கு அப்படின்னு சொன்னாலே அதிர்ஷ்டமும் செல்வமும் தேடி வரும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். அம்பாளுக்கு உகந்த மாதங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஒரு சில குறிப்பிட்ட மாதங்களை சொல்லுவோம். ஆடி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாட்களாக இருக்கட்டும், இல்லை வெள்ளிக்கிழமை நாட்களாக இருக்கட்டும், அம்பிகைக்குரிய நாட்கள் அப்படின்னே சொல்லலாம். அப்படி அந்த விதத்தில் தான் இந்த தை மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது இந்த தை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாட்களுமே அம்பாளுக்கு உகந்த விசேஷமான நாட்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட இந்த விசேஷமான வெள்ளிக்கிழமை நாட்களில் நம்ம அம்பாளை எப்படி வணங்கி வழிபாடு மேற்கொள்ளணும், எந்த குறிப்பிட்ட செயல்களை செய்யும் பொழுது அம்பாளுடைய பரிபூர்ண அருளானது கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது இப்போ ஒன்று ஒன்றா பார்த்துக்கலாம். தை மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுதே பக்கத்தில் அம்பாள் வீற்றிருக்கக்கூடிய ஆலயங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம சென்று தரிசனம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். முடியும் அப்படின்னு சொன்னாக்கா சிவப்பு நிற மலர்களை வாங்கி தந்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். செவ்வரளி மாலையாக இருக்கலாம், இல்லை செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி அப்படின்னு சொல்லிட்டு சிவப்பு நிற செம்பருத்தி இருக்கு பாருங்க. அப்படி அந்த செம்பருத்தி மலர்கள் அனைத்தையுமே தொடுத்து மாலையாக கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சரி, எந்த குறிப்பிட்ட நேரத்தில் கோவிலுக்கு செல்லும் பொழுது சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாளில் வரக்கூடிய ராகு கால நேரம் அப்படிங்கிறது அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த நேரம் அப்படிங்கிறதால கூடுமான வரைக்குமே கோவில் சென்று வழிபடுவது, அதுலேயும் குறிப்பாக துர்க்கை அன்னை சந்நிதியில் விளக்கேற்றி வழிபடுவது அப்படிங்கிறது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சகல விதமான தோஷங்களையும் கண் திருஷ்டிகளையும் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதனால கட்டாயமாக இந்த நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. இந்த குறிப்பிட்ட விஷயத்தை தை முதல் வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லி இல்லாமல் தொடர்ந்து வரக்கூடிய தை வெள்ளிக்கிழமை நாட்களையும் நம்ம அம்பாள் தரிசனம் மேற்கொள்வது அப்படிங்கிறது நமக்கு கூடுதலான பலன்களை பெற்றுத்தரும். கோவிலுக்கு செல்லும் பொழுது நீங்கள் பூக்கள் எப்படி வாங்கிட்டு போறீங்களோ அதே மாதிரி வீடுகளில் உங்கள் கைப்பட தயாரித்த சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், வெண்பொங்கல், கேசரி இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில குறிப்பிட்ட நெய்வேத்தியங்களை ஒவ்வொரு வாரமுமே கோவிலுக்கு போயிட்டு பிரசாதமாக வழங்குவது அப்படிங்கிறது செய்துக்கலாம். தனம் தானியம் பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த குறிப்பிட்ட தை வெள்ளிக்கிழமை நமக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இப்போ நான் சொன்ன விஷயங்களை கோவில் சென்று வழிபடும் பொழுது கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. சாதாரணமாகவே வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரனுக்குரிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. உத்தராயண காலமாகிய தை மாதத்தில் தவறாமல் இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் நம்ம வணங்கி வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் கட்டாயமாக நம்ம வீட்டில் செல்வ வளங்கள் அனைத்துமே நிறைவதற்குண்டான அருள்மழையை அன்னை வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது.
இப்படி இந்த விஷயங்களோடு சேர்த்து நம்ம வீட்டு வாசலில் எந்த மாதிரியான செயல்கள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாள், முதல் வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லி இல்லாமல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாளின் பொழுதும் அதிகாலை நேரத்தில் வீட்டை நல்லா சுத்தப்படுத்தி அந்த வாசலில் மஞ்சள் கலந்த நீர் கொண்டு தெளித்து கோலம் போடுவது அப்படிங்கிறது செய்துக்கலாம். உங்களுக்கு நல்ல தரையாக தான் இருக்குது, அதாவது அடுக்குமாடி குடியிருப்புகளில் இல்லைங்க, தனி வீடுகளில் இருக்கிறீங்க, தரை அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் பசுஞ்சாணம் தெளித்து கோலம் போடுவது அப்படிங்கிறது செய்துக்கோங்க. வாசலில் தோரணம், மாவிலை தோரணம் கட்டுவது அப்படிங்கிறது லக்ஷ்மி தேவி தாயாரை வரவழைப்பதற்குண்டான ஒரு அற்புதமான செயல். இதை அனைவருமே கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இந்த தை மாதத்தில் நம்ம லக்ஷ்மி தேவி தாயாரை மனதார வேண்டி வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளுடைய லட்சிய கனவுகள் அனைத்துமே நிறைவேறுவதற்குண்டான அருள் கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க லக்ஷ்மி தேவி தாயாருடைய கடைக்கண் பார்வை இந்த குறிப்பிட்ட தை மாத வெள்ளிக்கிழமைகளில் நம் வீட்டில் படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயமாக நம்ம சொல்ல வேண்டிய ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா கனகதாரா ஸ்தோத்திரம். வெள்ளிக்கிழமைகளில் கனகதாரா ஸ்தோத்திரத்தை சொல்லி வழிபடுவதால் கிடைக்கக்கூடிய பலன்கள் பற்றின தனி விளக்கப்பதிவு நம்ம சேனலில் இருக்குது. அதனுடைய லிங்கை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், கண்டிப்பாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த குறிப்பிட்ட மாதம் அப்படிங்கிறது நம்மளுடைய பொருளாதார முன்னேற்றம், நம்மளுடைய செல்வ சேர்க்கைக்கு மட்டுமே உகந்த மாதம் அப்படின்னு சொல்லி கிடையாதுங்க. மாங்கல்ய பலம் கூடக்கூடிய ஒரு உன்னதமான மாதமாகவும் இந்த ஒரு தை மாதமானது பார்க்கப்படுது. சுமங்கலியா தீர்க்க சுமங்கலி வரம் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது வீடுகளில் அம்பிகையை வணங்கி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது குங்கும அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் அருளக்கூடிய அன்னை அப்படின்னு சொல்லி பார்த்தா மகாலட்சுமி தாயார். அழகு, செல்வம், மகிழ்ச்சி, அன்பு, கருணை, அமைதி ஆகியவற்றினுடைய ஆதாரமாக கருதப்படக்கூடியவங்க தான் மகாலட்சுமி தாயார். லக்ஷ்மி அப்படிங்கிற சொல்லுக்கே நிகரில்லாத அழகி அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்கு. நம்ம வீட்டை எந்த அளவுக்கு அழகாக பிரதிபலிக்க செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வீட்டில் செல்வங்கள் அனைத்துமே நிறைவதற்குண்டான அருளை திருமகள் வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்போ நம்ம ஓரளவுக்கு தை வெள்ளிக்கிழமையினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இப்படி இந்த தை வெள்ளிக்கிழமை நாட்களில் நம்ம வீட்டில் ஒரு சில குறிப்பிட்ட பொருட்கள் அனைத்துமே நிறைவாக இருக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயார் நிரந்தர வாசம் செய்வாங்க. நம்ம வீட்டுக்கு வரவழைப்பதற்குண்டான முயற்சி எல்லாமே சரிவர செய்துட்டோம். அதே மாதிரி அந்த அம்பிகை நம்ம வீட்டில் என்றென்றைக்குமே நிரந்தரமாக குடிக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் ஐஸ்வர்ய பொருட்கள் அனைத்தையுமே நிறைவாக வைத்திருப்பது அப்படிங்கிறத செய்யணும். அப்படி என்ன பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இந்த தை வெள்ளிக்கிழமை நாள் வழிபாடு அனைத்துமே செய்யக்கூடிய சமயத்தில் சுக்கிரஹோரை நேரம் வருது பாருங்க, காலையில் 6 to 7 அப்படிங்கிற நேரம் வருது இல்லைங்களா? அப்படி அந்த நேரத்தில் கல்லுப்பை வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வாங்குறதோடு மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். ஒரு கண்ணாடி கிண்ணத்துலேயோ இல்லை பூஜைக்குண்டான கிண்ணத்துலேயோ நீங்கள் கொட்டி வைத்து வணங்குவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்துக்கோங்க. விரலி மஞ்சள், குண்டு மஞ்சள் இல்லை மஞ்சள் பொடி உங்களுடைய தேவை எதுவாக இருக்கோ அதுக்கேற்றாற் போல் இந்த குறிப்பிட்ட தை முதல் வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது இந்த ஒரு பொருளையும் கட்டாயம் வாங்குங்க. மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெல்லம்.
குண்டு வெல்லம், அச்சு வெல்லம் எது நீங்கள் வாங்குவீங்களோ கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இந்த வெல்லம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் குடிகொண்டிருக்கக்கூடிய ஒரு ஐஸ்வர்ய பொருள். கண்டிப்பாக அது நம்மளுடைய வீட்டில் நிறைவாக இருக்கணும். அடுத்ததாக நான்காவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு சில ஐஸ்வர்ய பொருட்கள், அதாவது வலம்புரி சங்கு, கோமதி சக்கரம் இந்த மாதிரி பொருட்கள் வாங்கலாங்கிற எண்ணம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த தை முதல் வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது வாங்கணும் அப்படின்னு சொன்னாலே இதனால் நம்மளுடைய வீட்டில் சகல விதமான ஐஸ்வர்யங்களும் நிறைவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அடுத்ததாக ஐந்தாவது, வாசனை திரவிய பொருட்கள் எதெல்லாம் உங்களுக்கு தேவை இருக்கோ, இப்போ பூஜையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் அரகஜா, புனுகு, ஜவ்வாது இந்த மாதிரி பொருட்கள் அனைத்துமே பயன்படுத்துவோம் இல்லைங்களா? அப்படி அந்த மாதிரி வாசனை திரவிய பொருட்கள் அனைத்தையுமே உங்களுடைய தேவைக்கு ஏற்றாற் போல் இந்த குறிப்பிட்ட தை முதல் வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது வாங்கி சரிவர பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஒவ்வொரு தடவையுமே நாணய அர்ச்சனை மேற்கொள்ளும் பொழுது அதில் நீங்கள் புனுகு தடவி நாணய அர்ச்சனை மேற்கொண்டாலே கட்டாயமாக நம்மளுடைய வீட்டில் செல்வம் கொளிப்பதற்குண்டான அருள் ஏற்படும். குபேர காலத்தில் செய்யக்கூடிய நாணய அர்ச்சனையாக இருக்கட்டும், இல்லை சாதாரணமாக நீங்கள் வெள்ளிக்கிழமை நாட்களில் செய்யக்கூடிய நாணய அர்ச்சனையாக இருக்கட்டும், புனுகு தடவி நாணய அர்ச்சனை அப்படிங்கிறது நமக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால் இந்த மாதிரி வாசனை பொருட்கள் அனைத்தையுமே இந்த குறிப்பிட்ட தை முதல் வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது வாங்குவது அப்படிங்கிறது நமக்கு சிறப்பான யோகங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ நம்ம 5 முக்கியமான பொருட்கள் பார்த்துட்டோம். இதை தவிர்த்து உங்களுக்கு என்னெல்லாம் மங்கள பொருட்கள் வாங்கலாங்கிற எண்ணம் இருக்கோ அதுக்கு ஏற்றாற் போல் வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். வெள்ளி இல்லைன்னா தங்கம் சம்மந்தப்பட்ட பொருள் வாங்குவது அப்படிங்கிறது இன்றைய நாள் மேற்கொண்டோம் அப்படின்னா ரொம்பவுமே நமக்கு அதிர்ஷ்டமான பலன்களை ஏற்படுத்தி தரும். இப்படி இந்த விஷயங்களோடு சேர்த்து நம்ம வீட்டுக்கு இந்த தை முதல் வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது வருகை தரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுப்பது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக செய்துக்கோங்க. குறைந்தது நம்ம வெற்றிலை, பாக்கு, பூ, பழம் வைத்து தரலாம். இது கூட உங்களுக்கு ஜாக்கெட் விட்டு தர முடியும், இல்லை ஏதாவது ஒரு சில பரிசு பொருட்கள் தர முடியும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வைத்து வழங்குவது அப்படிங்கிறது செய்துக்கோங்க. அதே மாதிரி கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யக்கூடியவங்களுக்கு திருமண தடைகள் அனைத்துமே விலகணும், இல்லை காரிய தடைகள் விலகணும் அப்படின்னு சொன்னால் கூட கட்டாயமாக இந்த நாளின் பொழுது கோவிலுக்கு வருகை தரக்கூடிய மூத்த சுமங்கலிகளுக்கு நீங்கள் தாம்பூலம் கொடுப்பது அப்படிங்கிறது செய்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா தை முதல் வெள்ளிக்கிழமை நாளினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறதும், அதே சமயத்தில் எந்த ஒரு சில ஐஸ்வர்ய பொருட்கள் நம்ம வீடுகளில் நிறைவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அம்பிகையினுடைய அருளை பரிபூரணமாக பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.